மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்ததெல்லாம் ஏங்க மறைவாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ வெளிவரத்துக்கான அமைப்பு. தைரியத்தோடு நீங்கள் எதையும் செய்யுகின்ற பாக்கியம் இந்த ஆடி மாதம் வெல்லக்கூடிய மாதமாக இருக்கும். வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், பயப்படணும் அவசியமே இல்லை. எதிர்த்து போராடலாம். ஒளிகள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். இந்த ஆறு மாத காலங்கள் ஒளி இல்லாமல் வாழ்ந்துட்டோம். இனிமேல் ஒளி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய தன்மையை பெறும். மனசுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நாம் களை எடுத்துட்டோம் இல்லை, அதெல்லாம் இப்போ எடுத்து தூக்கி போட்டுருவோம். ஏன்னா ஐந்தாண்டுகள் சரியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் மகர ராசிக்காரர்கள். வாழ்க்கையை இனிமேல் தேடி பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு எதனா வரவேற்பு தருமனா இந்த ஆடி மாதம் தருகின்ற வரவேற்பு நன்மையை தருகின்ற வரவேற்பாக மாறப்போகுது. ஏன்னா இந்த நேரத்தில் சனி பகவானுடைய வக்கரகதியும் ஆரம்பிக்கின்ற காலம், நன்மையும் நடைபெறும். தூய எண்ணங்களோடு நம்ம வாழ்க்கை தரத்தின் முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். புதிய பிஸ்னஸ் தொடங்குறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் தேடி வரும்.